Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டேஸ்ட்டில் கத்திரிக்காயை வச்சு காரக்குழம்பு பண்ண போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. இளம் கத்திரிக்காயை வச்சு வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சி தான் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10-12 வெந்தயம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வெந்தயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 7-8 பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கந்தோம் இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நாம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி கலர் சேஞ்சாகி வரட்டும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம் இதில் 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இந்த சின்ன ஸ்பூனில் 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தீயை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. மசாலா பச்சை வாசனைலாம் போகட்டும். ஒரு நிமிஷம் கழித்து மூடி திறந்து பார்த்தா நாம் ஊற்றின எண்ணெய்லாம் எவ்வளோ சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் கட் பண்ணி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ அளவு கத்திரிக்காயை சேர்த்துக்கிறேன். ஒரு கத்திரிக்காயை 4 பீஸாக போட்டிருக்கேன். வெந்து வரும்போது குட்டி குட்டியாக சின்னதாக சுருங்கிடணும். இது சின்ன கத்திரிக்காங்க, அதனால் நான் 4 பீஸ் போட்டிருக்கேன். கத்திரிக்காய் போட்டு நல்லா 2 நிமிஷம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு குக் ஆகட்டுங்க. கத்திரிக்காய் நல்லா சூப்பராக வெந்து வரும். இந்த அளவுக்கு நல்லா கத்திரிக்காய் வெந்து குழம்பெல்லாம் சுண்டி வந்ததும் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி அந்த தண்ணியை இருத்துக்கலாங்க. திக்கான புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்போவுமே புளிக்குழம்பு கொஞ்சமாக செஞ்சால் கூட ஆனால் நிறைய பேர் சாப்பிட்லாம். புளிக்குழம்பு நல்லா திக்காக வச்சுட்டா ஒரு கரண்டி குழம்புல ஒரு தட்டு சோறு சாப்பிட்டுலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் புளிக்குழம்பு.
புளி தண்ணியை ஊற்றி 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். உப்பு காரெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். உப்பு காரம் ஏதாவது பத்தலைனா போட்டுக்கலாம். புளி தண்ணி ஊற்றி 2 நிமிஷம் கொதிச்சா ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் Brinjal gravy என்னோடய ஸ்டைலில் ரெடிங்க. இந்த குழம்பு 4-5 பேர் கூட சாப்பிட்லாங்க. கொஞ்சமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு கரண்டி ஊற்றினாலே ஒரு ஆள் சாப்பிட்டு முடிச்சிடலாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான Brinjal gravy கத்திரிக்காய் காரக்குழம்பு என்னோடய ஸ்டைலில் ரெடிங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். கத்திரிக்காய் எவ்வளோ சூப்பராக குக்காகி வந்திருக்கு. சுட சுட சாதத்துக்கும் இந்த குழம்புக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. Thank you friends, bye.